ஏசப்பா சின்ன பிள்ளைங்களோட ஜெபத்தை கேட்டு அதுக்கு பதில் கொடுப்பாங்களா? ஆமா, நம்ம இருள ஏசப்பா சின்ன பிள்ளைங்களோட ஜெபத்தை கூட கேட்பாங்க. எனக்கு ஏசப்பா ரன்னிங் ஸ்கில்ல கொடுத்துருக்காங்க. அதனால நான் லாஸ்ட் இயர் காம்படிஷன்ஸ்ல கலந்துக்கிட்டேன். ஆனா என்னால வெற்றி பெற முடியல. அதனால நான் ஏசப்பா கிட்ட டெய்லியும் ப்ரே பண்ணிட்டு இருப்பேன். ஏசப்பா என்னோட ஜெபத்தை கேட்டு எங்க அப்பா கிட்ட எப்படி என்னோட ரன்னிங் ஸ்டைலை சேஞ்ச் பண்ணணும்னு சொன்னாங்க. அது மட்டும் அல்ல, ஏசப்பா எனக்கு குட் ஹெல்த் கொடுத்தாங்க. நானும் ஏசப்பாவோட கிருபையால ஹார்ட் ஒர்க் பண்ணனால ஏசப்பா இந்த வருடம் என்ன பண்ணாங்கன்னு தெரியுமா? என்னைய டிஸ்ட்ரிக்ட் லெவல்ல வின் பண்ண வச்சாங்க. எங்க ஸ்கூல்லையும் ஃபர்ஸ்ட் வர வச்சாங்க. இதற்கு ஏசப்பாவோட கிருபைதான காரணம். ஆமா, நீங்களும் உங்க லைஃப்ல ஃபெயிலியர்ஸ் வரும்போது சோர்ந்து போகாதீங்க. ஏசப்பா கிட்ட ப்ரேயர் பண்ணுங்க. ஏசப்பா நீங்க என்ன செய்யணுன்ற ஆலோசனையை கொடுப்பாங்க. அப்புறம் முக்கியமான விஷயம், நீங்க என்னதான் ஹார்ட் ஒர்க் பண்ணாலும் ஏசப்பா முழுமையா நம்புங்க. ஏன்னா ஏசப்பாவால முடியாதது ஒண்ணுமே இல்லை. எனக்கு வெற்றி கொடுத்த ஏசப்பா உங்களுக்கு வெற்றி கொடுப்பாங்க. ஆமென். Praise Jesus Christ. Hallelujah.